Bairavar எப்படி வழிபட வேண்டும் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி நிறைய பைரவர், கால பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், இந்த மாதிரி பைரவர் சொல்லிண்டே போலாம். இப்போ எந்தெந்த நாட்கள்ல எதுக்காக விளக்கேத்தணும் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சண்டே, நீங்க உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருந்ததுன்னா, எக்குத்தாரா கடன்ல மாட்டிருக்கோங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க பைரவருக்கு விளக்கேற்ற வேண்டும். இது சண்டே. அடுத்தது திங்கக்கிழமை, மண்டே. உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த மண்டே, அதாவது திங்கக்கிழமை பைரவருக்கு நீங்க விளக்கேத்தி உங்க பிரார்த்தனையை நீங்க சமர்ப்பித்தீங்கன்னா கண்டிப்பாக கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுப்பார் பைரவர். இது நிறைய பக்தர்களுக்கு நடந்திருக்கு. அடுத்தது செவ்வாய், அதாவது டியூஸ்டே. இந்த செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும், நான் வந்து புதன் வியாழன் சொல்றேன், ஆனா செவ்வாய் வெள்ளி, அதாவது டியூஸ்டே ஃப்ரைடே, இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு செல்வம் பெருகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, பணம் வருதுங்க, ஆனா அந்த பணம் எங்க போகுதுன்னே தெரியல, அது ஒரு கேட்டகரி. இன்னொன்னு, நாங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எங்க வீட்டுல பணமே சேர மாட்டேங்குது, எங்க அலுவலகத்துல பணமே சேர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா செவ்வாய் வெள்ளி, அதாவது டியூஸ்டே ஃப்ரைடே பைரவருக்கு போய் நீங்க விளக்கேத்துங்க. அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை என்னன்னா, இந்த வீடு அமையணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த பொதுவாகவே லேண்ட், பூமி அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது வீடு வாங்குறதோ இல்ல சொத்து பிரச்சனையோ எந்த மாதிரி இருந்தாலும், ஒரு இடம் பாக்குறோம் அதுல ஏதோ காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்துட்டே இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா புதன்கிழமை போய் நீங்க பைரவருக்கு விளக்கேத்த வேண்டும். அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில நிறைய பேரு இந்த பில்லி, சூனியம், ஏவல் இதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் அதால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்பு உங்களுக்கு இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட போதும், வெச்சவங்களை வேரோட அழிப்பார் பைரவர். அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம். அடுத்தது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களும் உங்களுக்கு கண்டிப்பாக செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னா நீங்க பைரவருக்கு விளக்கேத்தணும். அதே மாதிரி சனிக்கிழமை, அதாவது பைரவர்க்குள்ள இந்த நவ கிரகங்களும் அடக்கம். சனி பகவானால ஜாதகம் பார்க்கும் போதே சொல்லுவாங்க, இந்த சனி பகவானால் இந்த இதெல்லாம் இருக்கு அப்படின்னு இருந்தா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை நீங்க பைரவருக்கு விளக்கேத்தணும். நான் சொன்ன மாதிரி மனசார பைரவர் வழிபாட நீங்க ஏத்துண்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த மூன்று தேய்பிறை அஷ்டமிக்குள்ள உங்களுடைய பிரார்த்தனைக்கு நிச்சயமாக பதில் கொடுப்பார் பைரவர்.